Welcome to Padma Kumari sinehithi channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி, சிக்கன் பிரியாணி தாங்க பண்ண போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 6 கால் எடுத்திருக்கேன், கொஞ்சம் சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, 6 வெங்காயம், ஒரு 7 தக்காளி, அப்புறம் ஒரு 4 பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் வந்து பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஏலக்காய் 5, அன்னாசி மொக்கு, பட்டை, லவங்கம், சோம்பு, கடல்பாசி, ஜாதிபத்திரி வந்து இந்த பிரியாணிக்கு தேவையான மசாலா கேட்டு. இதோட பாசுமதி ரைஸ் தான் 400 கிராம் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன் நான். இந்த கப்பில் வந்து நான் 2 கப்பு அரிசி எடுத்துக்கிறேங்க. இப்போ 2 கப்பு பாசுமதி ரைஸ் நம்ம எடுத்துட்டோம். இதை கொஞ்சம் அலசி எடுத்துக்கலாம், நம்ம கழுவி எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ வடிகட்டு தான் வச்சுருக்கேன் நான், கழுவி வடிகட்டு வச்சுருக்கேன். இப்போ அதில் வந்து ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம், கிளறி வச்சுக்கோங்க. இப்போது அடுப்பில் வந்து குக்கர் வச்சுருக்கேன். ஒரு 25 மில்லி கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். 25 மில்லி நம்ம நெய் சேர்த்துக்க போகிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நாம் இந்த மசாலா எல்லாத்தையும் நம்ம என்ன செய்ய போகிறோம், போட்டுக்க போகிறோம். இப்போ நாம் இந்த வெங்காயத்தை கொட்டிக்கலாம். பிரியாணி பண்ணும்போது நாம் முந்திரி பருப்பு அரைச்சி சேர்த்தா டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. ஆனால் பிரியாணி நமக்கு நிறைய சாப்பிட முடியாது. இப்போ இது நல்லா வேகட்டும், பொன்னிறமாக இது நல்லா வேகணும். இப்போ நாம் இஞ்சி பூண்டு பேஸ்டையும் சேர்த்து நாம் நல்லா தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு என்ன செஞ்சுக்கலாம், நல்லா இப்போ அடி பிடிக்காமல் என்ன செய்யணும், நம்ம நல்லா கிளறி கொடுக்கணுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நமக்கு ரொம்ப நல்லா ஃப்ரை ஆகணும், தீஞ்சு போகாமல் நம்ம நல்லா வேகட்டும். இப்போ இந்த நேரத்தில் பாருங்கள், நம்ம தக்காளியை போட்டு கிளறி கொஞ்ச நேரம் நம்ம மூடி வேக வச்சுக்க போகிறோம்.
இப்போ நான் பாருங்கள், இவ்வளோ உப்பு நான் சேர்த்துக்கிறேன். நாம் மிளகாத்தூள் இவ்வளோ சேர்த்துக்கலாம். ஸ்பூன் வந்து நாம் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நாம் நல்லா கிளறி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை மசாலாவை நல்லா என்ன செய்ய போகிறோம், நல்லா இந்த மாதிரி கிளறி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலாவை நல்லா இந்த மாதிரி நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கறியை சேர்த்துக்க போகிறோம். இப்போ கறி எல்லாத்தையும் கொட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலா நமக்கு நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நாம் 2 கிளாஸ் வந்து நம்ம அரிசி எடுத்துக்கிட்டோம் இல்லையா, ஒரு 6 கப்பு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். 6 கப்பு தண்ணி நான் வந்து அளந்து எடுத்துக்கிட்டேன். அந்த 6 கப்பு தண்ணி நான் இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். அப்படின்ற ரேஷியோவில் வந்து நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு, இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். ரைஸுக்கு தேவையான உப்பு நாம் என்ன செஞ்சுருக்கோம், ரைஸில் நம்ம போட்டு புரட்டி வச்சுருக்கோம். அதனால் இப்போ கறிக்கு தேவையானது நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொஞ்சம் ரெடி ஆகட்டும். ரைஸை சேர்த்து மூடி வச்சிட வேண்டியதுதான். இப்போ இந்த ரைஸையும் சேர்த்து நாம் என்ன செஞ்சுக்கலாம், எல்லா ரைஸையும் இதில் கொட்டி கிளறி இப்போ இது தலையில் ஒரு 2 ஸ்பூன் நெய்யை ஊற்றி மூடி வச்சு இறக்கிட்டா நல்லா வச்சிட வேண்டியது தான். ரைஸ் வந்துட்டு நமக்கு நல்லா குக் ஆகிடும். இப்போ குக்கர் மூடியை யூஸ் பண்ணி நாம் என்ன செய்ய போகிறோம், நல்லா மூடி வச்சுக்க போகிறோம். பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. குக்கரை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுருக்கிறேன். ஆறின உடனே நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நாம் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. பாருங்கள், நம்மளுடைய சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. முட்டையும் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. மிக சுலபமாக வைக்கக்கூடிய ஒரு ரெசிபி தான் இந்த சிக்கன் பிரியாணி.
இன்னும் கொஞ்சம் ஆறணும். என்கிட்ட புதினா இல்லை, உங்கள்கிட்ட புதினா இருந்தது அப்படின்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, இது மேலே போட்டுக்கோங்க. பாருங்கள், நம்மளுடைய சிக்கன் பிரியாணி சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடுச்சு.